பாஜகவை சேர்ந்த இரண்டு பெண்கள் பாஜகவிற்கு எதிராகவே தேர்தல் நடைபெறும் போதே ஆப்பு வச்சாங்க அப்படின்னு சொன்னான்ல, அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வரிசையில முதலாக வருவது பாஜகவை சேர்ந்த செயற்குழு உறுப்பினரான குஷ்புங்க. இவர் தேர்தல் நடைபெறும் போதே ஒரு ட்விட்டர் பதிவை போடுறாரு. அதாவது ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லி இவர் ஓட்டு போட்ட படத்தை போட்டு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்விட்டர் பதிவை செஞ்சார். உடனே கீழே இருக்கிறவங்க எல்லாரும் இவரை வந்து ட்ரோல் பண்ண ஆப்கி பார் 400 அப்படின்ற மாதிரி நான் 400 தொகுதியை கேட்பதற்காக கேட்டேன், இந்தியா என்பது பொதுவாக கேட்பது தானே அப்படின்ற மாதிரி மழுப்பினாரு நம்ம kushboo. ஏன் kushboo இப்படியான சம்பவத்தை பண்ணாரு, இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, 2020ஆம் ஆண்டு kushboo வந்து பாஜகவில் வந்து இணைஞ்சாங்க. ஆனால் பெருசாக குஷ்புவுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வழங்கப்படவே இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுகிட்டு இருந்தார் kushboo. இடையில பத்திரிகையாளர் சந்திப்புலையுமே எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக நான் போட்டியிடுவேன் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கான வாய்ப்பு என்பது கொடுக்கப்படவே இல்லை. வாய்ப்பு கிடைக்கவில்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பிரச்சாரமாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தாங்க இருந்தார். என்ன நினைச்சாருன்னு தெரியல, திடீர்னு ஜேபி நட்டாவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி நான் வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது, எனக்கு 2019 நடந்த ஆக்சிடென்டோடைய வழி இப்போ வர்றதுனால என்னுடைய மருத்துவர்கள் குழு நான் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நான் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நேற்று வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த kushboo திடீர்னு பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு விலகினார். அதற்கான காரணம் அவருக்கு எம்பி சீட் கொடுக்கவில்லை என்ற ஒரு காரணம் மட்டுமல்ல, அவர் 1000 ரூபா பிச்சை அப்படின்னு சொல்லி பேசினதுனால அவருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் வந்து போராட்டத்தை நடத்துனாங்க. அப்போ பாஜகவை சேர்ந்த யாருமே தனக்கு ஆதரவாக நிற்கவே இல்லை. இவ்வளவு ஏன் பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை கூட தனக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்ற வருத்தம் அவருக்கு இருந்ததாகவும் எம்பி சீட்டு கிடைக்கவில்லை என்பதற்காகவும் இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பிரச்சாரம் பண்ணவர் பிரச்சாரம் பண்ணாமல் போனவர் இன்னைக்கு வந்துட்டு தேர்தல் நடக்கும்போதே ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லி போட்டுட்டார். ஏங்க, பச்சை மண்ணுக்கு கூட தெரியும் இந்தியானா இந்தியா கூட்டணி அப்படின்றதான். அதனால தான் இந்தியாவிலேயே INDIAக்கு பதிலாக இடையில புள்ளி வைக்கிறாங்க. இன்னும் மோடி கூடுதலாக என்ன சொல்றாரு, இந்திய அலையன்ஸ் இந்திய அலையன்ஸ் தான் சொல்றாரு. ஏன் பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை கூட இந்திய அலையன்ஸ் தான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த தேர்தலில் இந்தியான்னு சொன்னால் இந்தியா கூட்டணி தான் புரியும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதா? அப்போ தெரிஞ்சே kushboo இப்படி போட்டுட்டு மழுப்பறாரா என்ற கேள்வியை இன்னைக்கு இணையதளவாசிகள் கேட்குறாங்க. சரி, இது ஒரு குஷ்புவோட கதையா? அடுத்த கதை ராதிகா. ராதிகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா kushboo 2020 இணைஞ்ச அவருக்கே அந்த கதினா, சரத்குமார் தன்னுடைய கட்சியில் இணைஞ்சதுக்காக ராதிகாவுக்கு எம்பி சீட் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த ராதிகா என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, புதிய தலைமுறையை சேர்ந்த செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாருங்க, என்னங்க நீங்கள் வந்து மக்களெல்லாம் போய் சந்திச்சிங்களே, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது,
இல்ல, மக்களை சந்திச்சீங்க, என்ன மனநிலையில இருக்கிறாங்க?
மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க.
மாற்றம்னா அப்ப இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, மாற்றத்தைனா ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றத்தை சொல்கிறீங்களா, இந்தியா கூட்டணி வரப்போகுதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோடனே ஒரு நிமிஷம் ஆடி போய், இல்லைங்க தமிழ்நாட்டில் வந்து மாற்றம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி மலுப்பலான ஒரு காரணத்தை சொன்னாங்க இந்த ராதிகா. இந்த ராதிகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காவது சீட் கிடைக்கலன்றது தானே ஒரு கொடுமை. ஆனால் ராதிகாவுக்கு சீட் கொடுத்துமே பாஜக பல்வேறு உள்ளடி வேலைகளை பண்ணுச்சுங்க. ஏன்னா இவர் பாஜக சார்பாக வேட்புமனு தாக்கல் பண்ண அடுத்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய மதுரை மாவட்ட விவசாய அணியுடைய செயற்குழு உறுப்பினர் வேதா அப்படின்றவர் ஒரு வேட்புமனுவை தாக்கல் பண்ணுறாரு. இவர் என்ன வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு அப்படின்னா டெல்லி பாஜக மோடி அணி அப்படின்ற பெயரில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. இவர் இந்த விருதுநகர் தொகுதியில் நான் போட்டியிடணும்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நிறைய கடிதங்கள் அனுப்பியிருக்கிறாரு, கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனால் கடைசி நேரத்தில் ராதிகாவுக்கு இந்த சீட்டை கொடுத்ததுனால நான் போட்டியிட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போட்டியிட்டதுனால அந்த டைம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய நிர்வாகியாக காலங்காலமாக இருந்து வரக்கூடிய இந்த வேதாவுக்கு வேலை பார்ப்பதா அல்லது புதுசாக கட்சியில் பாஜகவில் இணைஞ்சு இன்னைக்கு எம்பியாக நிற்கக்கூடிய ராதிகாவுக்கு வேலை பார்ப்பதா அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு நின்னாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள். அது மட்டும் கிடையாது, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கோ ஓபிஎஸ்க்கோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேவநாதன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இப்படி யாருக்குமே விருதுநகர் தொகுதியில் ஓட்டு என்பது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க கூட்டணியில் நம்மளால் என்னதான் ஜெயிக்க முடியும்? அப்போ பாஜக சார்பாக ஏதாவது விழுந்தாதான் உண்டு. அதுலேயும் இந்த வேதா நிற்கிறாரு, வேதாவை ஏன் அண்ணாமலை கண்ட்ரோல் பண்ண மாட்டாரு அப்படின்ற ஒரு கவலை அப்போதே ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் இருந்ததாக அந்த வட்டாரத்தில் பேசப்பட்டுட்டு வந்துச்சு. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் ராதிகா இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரோ அப்படின்னு சொல்லி இணையவாசிகள் இன்னைக்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சரி, இந்த ரெண்டு பெண்களுடைய கதை இது. மூன்றாவது ஒரு பெண் அடுத்து ஒரு சம்பவம் செய்ய போகிறார் அப்படின்ற பெண் யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, காங்கிரஸ்லேருந்து எம்பி சீட்டுக்காக போய் இன்னைக்கு நம்ப வச்சு ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய vijayadharani தான். நீங்கள் vijayadharani கதையை எடுத்து பாருங்களேன். எம்பி சீட்டு கேட்டார், கிடைக்கல. சரி, நம்மளுக்கு எம்எல்ஏவாக தான் நின்றோம், எம்எல்ஏ சீட்டாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா எம்எல்ஏ சீட்டும் ஒரு புதுமுகத்து கொடுத்துட்டாங்க. சரி, எம்எல்ஏ சீட்டு தான் கிடைக்கல, கட்சியிலேயே பதவி கொடுப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா கட்சியிலையும் இது வரைக்கும் பதவி கொடுக்கல. சரி, கட்சியில தான் பதவி கொடுக்கல, பிரச்சாரத்திலேயாவது நம்மளை சேர்த்துக்குருவாங்களான்னு சொல்லி பார்த்தா அமித்ஷா ரோட் ஷோ தக்கலையில் நடத்துகிறாரு கன்னியாகுமரியில். அந்த ரோட் ஷோ வாகனத்தில் எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் vijayadharani மட்டும் இல்லை. விஜயதரணியில் அந்த ரோட் ஷோ வாகனத்தில் ஏற்றவில்லையா அப்படின்ற கேள்வியை அன்னைக்கே இணையதளவாசிகள் கேட்டாங்க. அப்போ இப்படி தொடர்ச்சியான அவமானங்கள் வந்ததுனால நம்ம பேசாமல் அதிமுகவுக்கு போயிடலாமா இல்லை மீண்டும் காங்கிரஸுக்கு போயிடலாமான்ற ஒரு சந்தேகத்தில் vijayadharani இருப்பதாக இன்னைக்கு பாஜக வட்டாரத்தில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க, சுயேட்சையை கூட தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு கரகாட்ட கோஷ்டியை யாருமே பார்த்தது இல்லைங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் இணையதளத்தில் இன்றைக்கி கலாச்சிட்டு எழுதுறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ பாஜக மாநில தலைவராக இருக்கட்டும், தமிழிசையாக இருக்கட்டும், வினோத் செல்வமாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு தோல்வி தான் கிடைக்கும் அப்படின்றத உறுதி செய்யும் விதமாக 1 லட்சம் வாக்கு காணாமல் போச்சு அப்படின்ற அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் என்பது மோடி நியமிக்கப்பட்ட ஆட்களாக நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் இவங்க என்னமோ ஸ்டாலின் அவர்கள் நியமித்த ஆட்களாக நடக்கப்பட்டது போல முதலமைச்சர் ஸ்டாலினை இந்த விஷயத்தில் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்களே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு பாஜக எப்படி தான் வளரும் அப்படின்னு சொல்லி கேள்வியை இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்பாமல் இல்லை. நன்றி.